வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. ரொம்ப நாளாக எனக்கு காசே வரல அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த உங்கள் சூழலுக்கு இப்போது உங்கள் ராசிநாதனே ஏழாம் இடமாக உட்கார்ந்து நேர பார்வையை கொடுக்குறார். நேர்பார்வையே உங்களுக்கு அனுகிரகமாக இருக்குது அப்படிங்கிறதும், வைகாசி மாசத்துல ரிஷபராசிக்குள்ள சூரியன் அமர்ந்திருப்பதும் பண வரவை மேம்படுத்துகிறது. அதே போல கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருப்பதும் ரொம்ப நல்ல விஷயமா இருக்கிறது. அப்போ எப்படி இருந்தாலும் உங்களுக்கு பண வரவுக்கு இந்த கிரகங்கள் எல்லாம் வேலை செய்யுது. அப்போ உங்களுக்கு பைசா வரும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிறது சினாரியோ. அப்போ ஏதாவது பிரச்சனை உண்டுங்களா அப்படின்னா, திருவோண நட்சத்திரம்ங்கிறது ரெண்டாம் இடத்துல ஆரம்பிக்குது உங்களுடைய குடும்ப வாக்குஸ்தானம். அப்படின்னால குடும்பத்தில் சில செலவுகளை நீங்கள் இப்போ லைனை பண்ண போறீங்க இந்த வாரத்துக்கு. என்னென்ன செலவு பண்ண போறீங்கன்னா, வெளியூர் போவது, வெளிநாடு போவது, இது பற்றின செலவுகள் எல்லாம் மைண்டில் போடுவீங்க. இதெல்லாம் நம்ம இங்கெல்லாம் போயிட்டு வரணும், இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும்னு சின்ன லிஸ்ட் ஒன்று இட்டனி ஐட்டனரி ஒன்று ரெடி ஆகும். அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ உங்கள் சேமிப்பை கொஞ்சம் கரைப்பதற்கு ரெடி ஆகிடுவீங்க. அதற்கான முயற்சிகள், அதுக்கான பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது, டிக்கெட் வாங்குறது, இதெல்லாம் இந்த வாரத்தில் கொஞ்சம் பிஸியாக இருக்க போகிறீங்க. அந்த பிஸியில் கொஞ்சம் வேலைகள் எல்லாம் அதில் கொஞ்சம் முனைப்பு இருக்கிறதுனாலையும் சில பேருக்கு பிஸ்னஸ் ரிலேட்டடாக போகணும்னு எண்ணமும் வரும். அவங்களுக்கும் இதே கா கான்செப்ட் தான், அவங்களும் இதே வேலை தான் பண்ண போகிறீங்க. வீடு மனை வாகனங்கள் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் ரிப்பேர் செலவுகளெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலையும் அதற்கு கொஞ்சம் செலவெல்லாம் எடுத்து வைக்க வேண்டிய சூழ்நிலையும் காட்டுகிறது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இவங்களை இங்கே சேர்க்கலாமா அங்கே சேர்க்கலாமா, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, அடுத்து அந்த படி படிக்கலாமான்னு ஒரு சின்ன மாற்று கருத்துடன் கூடிய கன் கவுன்சிலேஷன், இந்த கவுன்சிலிங் தான் போயிட்டு இருக்கு. அது இன்னும் முடிவு போய் பண்ணலை. நீட்டுக்கு போகலாமா இந்த ஜேஇ போயிடலாமா அப்படிங்கிறீங்க. என்று ரெண்டு பக்கம் இருக்குதுங்க, ஆனால் எது பண்ண போறீங்க அதுதாங்க முடிவு பண்ணலை அப்படின்னு சொல்றீங்க கேட்டால். இந்த மாதிரி இரட்டைத்தன்மையுடன் செயல்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த வாரத்தில் இருக்கிறது. ஆனால் ஒரு சுவையான விஷயம் என்னென்னா, கொடுத்த காசு உங்களுக்கு வந்துடும் இந்த வாரத்தில். எப்படி பார்த்தாலும் அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. நிலுவையில் இருந்த வழக்குகள் உங்கள் பக்கம் சாதகமாயிடும், அதுவும் சந்தோஷத்தை கொடுக்கும். மருத்துவ செலவுகள் குறைந்து விடும், அதுவும் சந்தோஷம் கொடுக்கும். இப்படி இந்த விஷயங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கிறதுனால இந்த குழப்பங்கள் பாட்டு போயிட்டே இருக்கட்டும் சார், நான் இதெல்லாம் நல்ல விஷயம், ஃபண்ட் ஃப்ளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அதுக்குள்ளார போயிடுவீங்க. பொருளாதாரம் வீட்டில் நல்லா இருந்ததுனாலே வீட்டில் எல்லாம் சந்தோஷமாக இருவீங்க. அதனால் எல்லா விஷயத்திலும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை அமைத்து கொடுக்கக்கூடிய வாரம் இது. இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்துவதும் மகாவிஷ்ணுவை வழிபடுவதும் இந்த வாரத்திலே உகந்த விஷயமாக அமையும். வாழ்க வளத்துடன்.